Non weight bearing non aerobics exercise இதுதாங்க நான் சொல்லித்தர எக்ஸசைஸு. ஃபிசியோதெரப்பியில் இருக்கிற எக்ஸசைஸும் ஃபிட்னஸ் சென்டர்லேயோ யோகாலேயோ இல்லை நீங்களாக வாக்கிங் போகிறதுலையோ இல்லை ஸ்போர்ட்ஸில் வர்ற ஸ்போர்ட்ஸ் போய் விளையாடுற எக்ஸசைஸோ ஒன்றும் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இன்றைக்கி இந்த வீடியோ கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த நோயாக இருந்தாலும் ஃபிசியோதெரப்பி சம்மந்தப்பட்டதாக இருந்தால் ஃபிசியோதெரப்பியில் சொல்லித்தர எக்ஸசைஸில் க்யூர் ஆகுது. அப்போ இது என்ன நினச்சிங்க? எப்படி நீங்கள் மா டாக்டர்கிட்ட போய் உங்கள் நோய் சொல்லி அதுக்கேற்ற மெடிசன் எழுதி தர்றாங்களோ, இல்லை டயட்டிஷியன் கிட்ட போய் உங்கள் நோயை சொல்லி அதுக்கேற்ற டயட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ, அதே மாதிரியே இங்கே உங்கள் நோயை சொல்லி அதுக்கேற்ற எக்ஸசைஸை நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தர்றேன். ஃபிசியோதெரபிஸ்ட் உங்களுக்கு சொல்லித்தர்றாங்க. இந்த எக்ஸசைஸ்னு சொன்ன உடனே நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க, நான் யோகா போயிட்டுருக்குறேங்க, நான் வந்து ஃபிட்னஸ் போயிட்டுருக்குறேங்க, நான் டெய்லி வாக்கிங் போகிறேங்க, நான் எக்ஸசைஸ் பண்ணாத நாளே இல்லைங்க, இப்படி இப்படி திருப்பி இப்படியெல்லாம் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணுறேங்கன்னு செஞ்சு காட்டுறீங்க. இதில் எவ்வளவு ஒரு நீங்கள் அப்பாவியாக சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. அதுவும் இதுவும் ஒன்றாங்க. நீங்கள் சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்குது? டாக்டர் வந்து ஒரு நோயை கேட்டு மாத்திரை எழுதுறப்பவே, சார் எழுதாதீங்க, எங்கள் வீட்டில் ஒரு பத்து டைப் ஆஃப் மாத்திரை வச்சுருக்கேன், நான் டெய்லி அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். அந்த நோய்க்குன்னு டாக்டர் எழுதுறாருல்ல, அந்த மாதிரி தான் இந்த நோய்க்குன்னு இருக்கிற எக்ஸசைஸுங்க. ஒவ்வொரு உங்களுக்கு கழுத்தில் வலியா, இல்லை தலை சுத்துதா, இல்லை கை விரல் மரமரப்பா, அதுக்கு ஒரு எக்ஸசைஸு. கையை தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்ச வலி, அதுக்கு ஒரு எக்ஸசைஸ்னா ஒரு எக்ஸசைஸ் இல்லை, அதுக்கு ஒரு செட் ஆஃப் எக்ஸசைஸ், நூற்றுக்கணக்கான எக்ஸசைஸு. அதே மாதிரி இடுப்பில் சயாட்டிக்கா இருக்குன்னா அதுக்கு, மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க செரிப்ரல் பால்சி அதுக்கு, அதே மாதிரி பார்க்கின்சன்ஸ்க்கு, இல்லை பக்கவாதம் வந்துட்டா அதுக்கு தகுந்த எக்ஸசைஸு. இப்படி எக்ஸசைஸ்னாலே அதுவே ஒரு கடல் தான். அது அது வந்து ஏன் வந்து நிறைய பேர்த்துக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. ஸோ எக்ஸசைஸு சும்மா ஜென்ரலாக பண்ணுற எக்ஸசைஸு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பண்ணுறாங்க. யோகா வந்து உங்களை ஃபிட்டாக வச்சுக்கவும் உங்களுக்கு நோய்கள் வராமல் தடுக்கவும் யோகா சொல்லி தராங்க. பட் யோகா வந்து ஆல்ரெடி வந்த நோய்க்கு கழுத்து வலிக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டாக மாறுமானா மாறவே மாறாது. ஏன்னா அங்கே போயிட்டு அதிகம் வேணா ஆகும். ஏன்னா அவங்க ஜென்ரலாக சொல்லித்தரது வெறும் பேஷண்ட்டாக கூப்பிட்டு சொல்லித்தர முடியாதுல்ல. அதே மாதிரி தான் ஜிம்மு, ஜிம்முக்கு போயிட்டு நான் இடுப்பு வலிக்கு எக்ஸசைஸ், இடுப்பு வலி வச்சுக்கிட்டு போய் அப்டாமினல் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா இடுப்பு வலி அதிகம்தான் ஆகும், பயங்கர அதிகமாகிடும். ஸோ அதனால் ஃபிட்னஸ் சென்டர் அவங்க ஃபிட்டாக வச்சுக்க, சிக்ஸ் பேக் வைக்க, இல்லை வந்து ஒரு கார்டியோ இந்த மாதிரி அவங்க வந்து சொல்லி தர்றவங்க. அங்கே ஒரு நோய்க்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டாக வந்து அமையாது. அதுக்கு தான் ஃபிசியோதெரப்பி இருக்கிறது. ஸோ அதனால் நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸு என்ன எங்களுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏரோபிக்ஸ்னால் நடக்கிறது, ஓடுறது, அப்புறம் ஸ்விம்மிங்கு, அதுக்கப்புறம் டான்ஸு, இல்லை ஜும்பான்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஏரோபிக்ஸு, ட்ரெட்மில்ல ஓடுறது. அதே மாதிரி வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்னால் காலை ஊனி செய்கிறது, எகைன் நடக்கிறது, நிற்கிறது, போகிறது, இதெல்லாம். பட் எங்கள் ஃபிசியோதெரப்பியில் தொண்ணூத்தஞ்சு சதவீத exercise non aerobics, non weight bearing exercises. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நடந்து ஓடி இந்த மாதிரி எக்ஸசைஸ் கிடையாது, காலை ஊனி செய்கிற எக்ஸசைஸும் கிடையாது. எல்லாமே ஒன்று உட்காந்துட்டு செய்கிறது, கழுத்தை பொறுத்த அளவுக்கு உட்காந்துட்டு செய்கிற எக்ஸசைஸு. இடுப்பு, கால், முழங்கால், குதிங்கால் வலி, வேரிகோஸ் வெயின் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா படுத்து செய்கிற எக்ஸசைஸ், மல்லாந்து படுத்து, ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்து, குப்புற படுத்து செய்கிற எக்ஸசைஸ். ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸு இது கண்டிப்பாக ரொம்ப கேர்ஃபுல்லாக நாங்களே ஒவ்வொரு நாளும் பக் பக்குன்னு தான் சொல்லி தருவோம். எப்படின்னா வலி வலி குறையணும், மூணு நாளில் நாலு நாளில் வலியை குறைக்கிறதா நான் எல்லாருக்கிட்டையுமே கன்சல்டேஷனில் சொல்லுவேன். உண்மையிலேயே வலியை குறைப்பேன். அந்த வலியை குறைக்கிறதுக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக எக்ஸசைஸ் பண்ணணும் தெரியுமா? இஷ்டத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணாலாம் குறையாது. உதாரணத்துக்கு இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறது, சர்வைக்கல் மசிலை ஸ்ட்ரென்த் பண்ணுறது வந்து கழுத்து வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஸ்ட்ரென்த் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இப்படி ரைட்டில் திரும்புங்க, லெஃப்டில் திரும்புங்க, மேலே பாருங்கள், கீழே பாருங்கள், ரொட்டேஷன் கிளாக் வைஸ் பண்ணுங்கள், ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணுங்கன்னு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா ஆக்சுவலாக நல்லது. ஆனால் அப்படி சொல்லி கொடுத்தா பயங்கரமாக வலி அதிகமாயிரும். அதனால தான் அப்படி பண்ணாமல், ஆனால் ஸ்ட்ரென்த்தும் பண்ணி ஆகணும். அதனால தான் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் இப்படி அமுத்தி அந்த பவரை வர வைக்கிறோம். இப் இப்படி ஐசோமெட்ரிக்காக பண்ணி பத்துன்ற வரைக்கும் அமுத்துறது விடுறது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டால் தான் பெயின் குறையுது. எக்ஸசைஸும் முக்கியம், வலி குறையிறதும் முக்கியம், ஸ்ட்ரென்த் ஆகி ஃப்யூச்சரில் வலி வராமல் இருக்கிறதும் முக்கியம். ஸோ இதுக்கெல்லாம் நடுவில் நடந்துக்கணுன்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக நடந்துக்கணும். அது ஃபிசியோதெரபிஸ்டுக்கே ஒரு டஃப் ஜாபு. அதனால் நீங்களாக நானாக எக்ஸசைஸ் பண்ணுறேங்கிறது உங்கள் அப்பாவித்தனத்தையும் அறியாமையோட உச்ச கட்டத்தையும் காட்டுது. அந்த மாதிரி யோசிக்காதீங்க. ஏதாச்சும் இருந்தால் நல்லா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரிலாம் யோசித்து ஏதாச்சும் வம்பில் மாட்டிக்காதீங்க. அந்த நோயோடையே வாழாதீங்க. அந்த நோய் ப பெருகுது, அந்த நோய் வந்து பெருகுது. ஒரு நோயை விட்டுட்டா சும்மாவா இருக்குது? அது போய் டெவலப் ஆகி நிறைய நோயை கொடுத்துருது. ஸோ அதனால் ஹெல்த்தியாக வாழுங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் எனக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். World wide and offline, online இதுல எல்லாம் உங்களுக்கு நான் ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். This is Prakash, physiotherapist.